SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, 3 HF வளர்ப்பு கன்றுகளுக்கான விற்பனை பதிவு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த கன்றுகள் மூன்றுமே நல்ல குவாலிட்டியான நல்ல ப்ரீடில் மொட்டை டைப்பில் எல்லாமே நல்ல பால் வர்க்கமான கன்றுகள் தாங்க. இதெல்லாம் நாம் மாடாக்கணும் அப்படின்னா குறைஞ்சது 1 லட்ச ரூபா ரேஞ்சுக்கு விற்கலாங்க. சரி, நாம் முதல் கன்றோட டீட்டெயிலை பார்க்கலாம். இந்த கன்றுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போதுங்க, இது ஒரு நல்ல குவாலிட்டி கன்றுங்க. இன்னும் பல் போடாமல் 16 முதல் 17 மாத வயதில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மொட்டை டைப் HF கன்றுங்க. தாய் மாடு எல்லாமே ஒரு 20, 22, 25 அந்த மாதிரி லிட்டர் கறவையில் இருக்கக்கூடிய பெருந்தாய் மாடுகள் தாங்க. அதுலேருந்து வாங்கப்பட்ட கன்றுகள் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்ல வளமான ஊக்கமான கைகால் ஊக்கமான நல்ல ஒரு அழகில் சிறந்த கன்றுகளாகவே விற்பனைக்காக இருக்குது. எல்லாமே கருப்பு சட்டை வளர்ப்பு கன்றுகள் தாங்க. ஒரு 16 17 மாத வயதில் இருக்கக்கூடிய கன்று ஒரு 2-3 மாதத்துக்குள்ளார பருவத்துக்கு வந்துடும் அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல குவாலிட்டி கன்று, சுழி சுத்தத்தோடு இருக்குங்க. கண்டிப்பாக 1 லட்ச ரூபா தாண்டி விற்கும். மாடுலாம் நிறை மாத சினையில் விற்கும் போது இதுங்களா. இந்த கன்றுக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தா ரூபாய் 37,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இதுதாங்க முதல் கன்றுக்கான டீட்டெயில். நல்ல ஒரு அற்புதமான உடல் அமைப்பில் எல்லா நீல நெட்டில் நல்ல அற்புதமான பேக் வெயிட்டில் இருக்கக்கூடிய ஒரு வளர்ப்பு கன்றுங்க. பார்த்து பார்த்து எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாருங்க. நல்ல ஒரு HF வளர்ப்பு கன்று பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த 3 கன்றுகளும் பொருத்தமாக இருக்கும். இந்த 3 கன்றுகளையும் ஒட்டுக்காக எடுக்கக்கூடிய நண்பர்களுக்கு கண்டிப்பாக விலையை ஓரளவுக்கு முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. இந்த கன்றுகள் அனைத்தும் விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாபாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்டேருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்குங்க. எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தந்துடுவாருங்க. அதை பற்றிலாம் நீங்கள் கவலைப்பட வேண்டியதே இல்லைங்க. மாடு பிடிச்சிருந்தா கால் பண்ணி பேசி விலையும் அனுசரித்து எடுத்துக்கலாங்க. சரி, நாம் இரண்டாவது மாட்டோட டீட்டெயில் பார்க்கலாம். இந்த கன்று ஒரு 17 மாத வயதுடைய கன்று அப்படின்ட்டு தெரிவிக்கிறாருங்க. என்ன ஒரு அழகான முகலட்சணங்க. நல்ல ஒரு வித்தியாசமான முகலட்சணம். ரொம்ப க்யூட்டாக இருக்குது மாடு பார்க்க. கலர் பேட்சும் அவ்வளோ ஃபயராக இருக்குது பார்க்கறதுக்கு. 17 மாத வயதுடைய கன்று அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. இதுவும் நல்ல ஊக்கமான ஒரு வளர்ப்பு கன்றாவே சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல ஒரு முகலட்சணத்தில் இருக்குது. நல்ல பால் வர்க்கம் கொண்ட கன்றுகள் தான். ரொம்ப ரேராக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வளர்ப்பு கன்றுகள் அப்படின்னு சொல்கிறாருங்க.
இந்த கன்றுமே சுழி சுத்தத்தோடு இருக்குது, நல்ல குணத்தோடு இருக்குது, காம்புலாமும் நல்ல அற்புதமான இடைவெளியில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. விருப்பமுள்ள நபர்கள் நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயிலையும் நீங்கள் செக் பண்ணியே எடுத்துக்கலாம். கன்றுக்கெல்லாம் என்ன பார்க்காதுங்க, நல்ல குணமாக இருக்குதா, காம்பு இடைவெளிலாம் நல்லா இருக்குதா, இதெல்லாமும் நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். சுழி சுத்தத்தோடு இருக்கா அப்படின்றதையும் பார்த்து தாராளமாக எடுத்துக்கலாம் இந்த மூன்று கன்றுகளையும். இந்த கன்றுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் 39,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஃபைனலி இந்த கன்றுக்கான டீட்டெயில் தாங்க. இது வந்து ஒரு 2 பல் வளர்ப்பு கன்றுங்க. சினை பருவத்தில் இருக்குது. நீங்கள் அப்படியே டேரெக்டாக எடுத்துகிட்டு போய் கூட ஊசி வைக்கலாம் அப்படின்னு சொல்கிறாருங்க. நல்ல ஊக்கமான கன்று. மற்ற 2 கன்று விட இது கொஞ்சம் தூக்கலான கன்று, நல்ல குவாலிட்டி கன்றுங்க. கன்று குவாலிட்டிக்கெலாம் அடிச்சுக்கவும் முடியாது. நல்லா நீட்டு போக்கில் நல்ல பாடி அமைப்பில் ஒரு சூப்பரான முகலட்சணத்தில் இருக்கக்கூடிய மாடு தான். அதில் எந்த சந்தேகமும் கிடையாதுங்க. நல்ல மாடாக உருவாக்கணும், நல்ல கன்றாக பார்க்குறீங்க அப்படின்னாலுமே ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும். இந்த கன்றுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் 40,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. 37, 39, 40,000 இந்த வரிசையில் கன்றுகளுக்கான விற்பனை விலையை மாட்டின் உரிமையாளர் அமைச்சிருக்காரு. கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட இருந்தால் விற்பனைக்காக இருக்குது. இந்த கன்றுமே சுழி சுத்தத்தோடே இருக்குங்க. கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாடுகளை தாராளமாக எடுத்துக்கலாங்க. நன்றி.